Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமானது நிறைவடைவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் தமிழ் மாதத்தில் மார்கழி மாதமானது பிறக்க இருக்கு. பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கும்ப ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து மார்கழி மாதம் பயன் பெறுங்க. ஸோ மார்கழி மாதத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து தான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமோ ஆபத்தோ என்னங்கிறது சொல்லப்படும். ஸோ அதனால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. அதே போல் கிரகங்களால் தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே விதிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனால் விதியெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத சில அதிர்ஷ்டம் நடக்கிறதுக்கும் கிரகங்கள் தான் காரணம். எதிர்பார்க்காத நேரத்தில் ஆபத்து வருவதற்கு காரணமும் கிரகங்கள் தான். ஃபஸ்ட்டு நாம் அதை புரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்பம் ராசிக்காரங்க உங்களுக்கான மார்கழி மாத பலனை தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதே போல் மார்கழி மாதம் ரொம்ப விசேஷமான மாதங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும். அது என்னங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே கும்பராசிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கும்பராசிக்கு ஆக்சுவலி புத சுக்கிர யோகமானது உண்டாக போகுது. அதனால் அதிர்ஷ்டம் சொத்து விஷயத்தில் நன்மையானது ஏற்படும். அந்த சொத்து விஷயத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சொத்து விஷயத்தில் என்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சொத்து விஷயத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ மார்கழி மாத பலன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மாதங்களில் சிறந்தது மார்கழி என்று சொல்லப்படும். இந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தின் தொடக்கமும் ஆகிய இரண்டு முக்கிய நிகழ்வுகளும் மார்கழி மாதத்தில் தான் நிகழும். ஸோ அதனாலேயே மார்கழியை வந்து தெய்வங்களுடைய மாதம் என்று அழைக்கப்படும். இந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இந்த மார்கழி. ஸோ இதில் கிரகநிலைகளில் பல்வேறு மாற்றங்கள், சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுது. இதனாலேயே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் ஏற்படும். இதில் கும்ப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வருடம் மார்கழி மாதமானது பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தொடங்கி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு மாத காலகட்டத்தில் கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் மிதுன ராசியில வகரகதியில இருக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியில இருக்கிறார். புதன் சுக்கிரன் வந்து விருச்சக ராசியில, சூரியன் செவ்வாய் தனுசு ராசியில இருக்கிறாங்க. சனி ராகு கும்ப ராசியில இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரக நிலைகளுடைய அமைப்பு இருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்கு. இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் வகர நிலையில புனர்பூசம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமேட்டு இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுக்கிர பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கும், செவ்வாய் பகவான் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. இந்த மாதிரி கிரக பயிற்சிகளும் இருக்குது. கிரக பயிற்சிகள், கிரக அமைப்புகள் இது மட்டும் இல்லாமல் மார்கழியில் ஆன்மீக ரீதியாக முக்கிய நிகழ்வுகளும் இருக்குது. ஸோ அது என்னென்னங்கிறது சொல்கிறேன். பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி, இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அமாவாசை நிகழ்வுகள், முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ர பௌர்ணமி, பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை. இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகளும் இருக்குது. ஸோ அதற்கு அடுத்த நாள் சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாக மார்கழி மாதம் முழுவதும் விசேஷம்தான். இந்த வருடம் இதெல்லாம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால் கும்ப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. கும்ப ராசி மற்றும் லக்னத்திற்கு உபஜய லாபஸ்தானத்திற்கு சூரிய பகவான் இருப்பதால் காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. கைமேல் உங்களுக்கு பலன்கள்லாம் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும். திருமண யோகெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கும். அதற்கான காலகட்டமாக இருக்குது. ஜென்ம ராசியிலே ராகு பகவான் இருப்பதால் அமர்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கக்கூடிய யோகமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் தனுசு ராசியில லாபஸ்தானத்துல இருப்பதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகோ. அரசாங்க வகையில காரியத்தை சாதிக்கக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கோ. சகோதர வகையில கூட சந்தோஷமானது ஏற்படும். உறவுகளில் இருந்து வந்த தேவையில்லாத சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம் என்று இந்த மாதத்தை வந்து சொல்லலாம்.
உறவுகளில் கூட நன்மையான சூழல் அமையும். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்லலாம் என்கின்ற திட்டங்கள் தீட்டக்கூடிய யோகம் ஏற்படும். ஏதாவது வேண்டுதல்கள் இருப்பின் குலதெய்வ கோவில்களை அதனை செய்து முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை என்பதை விட எதிர்காலத்துக்கான தேவை என்பதை மனதில் வைத்து ஒற்றுமையோட திட்டம் தீட்டினீங்கன்னா உங்களுடைய எல்லா திட்டமும் நிறைவேறும். ஏதாவது முக்கியமான விஷயங்களை பேசும்போது கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனை தவிர்த்து எதிர்கால திட்டங்களை கணவன் மனைவி ஒற்றுமையோடு சேர்த்து செய்யும்போது நல்ல காலமாக இருக்கும். மார்கழி மாதத்தில் ஆரம்பத்திலே துலாம் ராசியில சந்திரன் இருப்பதால் நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு நிலையான புகழ் கூட கிடைக்கும். அப்புறம் ஜென்ம ராசிக்கு பத்தாவது இடத்துல புதன் சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருப்பதால் சொந்தமாக தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஏற்படும். அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறுவீங்க. அதன் மூலம் நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்துல இருந்து வந்த தொல்லைகள் வந்து முற்றிலும் உங்களுக்கு குறையும். அதே போல ஏழாவது இடத்துல கேது பகவான் இருப்பதால் பழைய இரு நான்கு சக்கர வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கும். அதுக்கான காலகட்டமாக இருக்கும். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு அவமானங்களை மீறிய வெகுமானங்கள் கிடைக்கும். அதுக்கான காலகட்டம் என்று கூட சொல்லலாம். குலதெய்வ வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை உண்டாக்கும். அதனால் அந்த வழிபாடு வந்து செய்ய மறக்காதீங்க. ஸோ இதுதான் உங்கள் ராசிக்கு வந்து பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்க இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். அதே போல் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்யணும். அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரும். ஸோ அந்த பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ மார்கழி மாதங்கிறது ரொம்ப விசேஷமான மாதமாக சொல்லப்படுது. வீடு வளம் பெற மார்கழி மாத வழிபாடு கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறாங்க. அதில் சில மாதங்கள் வழிபாட்டிற்கென தனியாக ஒதுக்கியிருக்கிறாங்க. அதில் இந்த மார்கழியானது தனி சிறப்பு மிக்க மாதம். அதுலேயும் இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய காலமாக பார்க்கப்படுது. இத்தகைய மாதத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம்மளுடைய முன்னோர்களுடைய நம்பிக்கை. ஆகையால் தான் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறாங்க. கோவில்களில் பஜனைகள் செய்வது, இறைவனை ஆராதனை செய்வது என முழுக்க முழுக்க வழிபாட்டிலே நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்திருக்கிறாங்க. அப்படியான இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு நம்மளுடைய குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும். அது என்ன என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு பண்ணுங்க.
ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். அதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சாணம் கிடைத்தால் கரைத்து வாசலில் தெளிங்க. அது கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணீரால் வாசலை தெளித்து சுத்தப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்து பச்சரிசி மாவால் வாசலை கோலம் போட வேண்டும். இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவில் போடுவது பலவேறு புண்ணியங்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்க்கவே முடியாத அளவுக்கு சேர்க்கும். ஹரி ஹரி என்பது பெருமாளையும் சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம்ம இல்லத்திற்கு வர கட்டாயமாக அரிசி மாவால் கோலம் போடணும். அது மட்டுமின்றி இந்த அரிசியை உண்ணக்கூடிய எறும்புகள் நம்ம குடும்பம் என்றென்றைக்குமே தழைத்து வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோ கும்பராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.